கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் நம் அனைவருடனும் இருப்பதாக. நாம் இப்பொழுது தொடர்ச்சியாக இயேசு கிறிஸ்து கூறின உவமைகளை பற்றி தியானிக்க இருக்கிறோம். ஒரு கிராமத்தில் ஒருவர் தனது வேலைக்காக அநேக கழுதைகளை வைத்திருந்தார். அதிலே ஒரு கழுதை வயதாகி மிகவும் பலவீனமாகிவிட்டது. ஆகவே அது எந்த வேலைக்கும் பயன்படாமல் அப்படியே இருந்ததினால் என்ன செய்வது என்று தெரியவில்லை. அதை எங்கேயாவது கூட்டி கொண்டு விட்டாலும் எப்படியாவது அது அந்த வீட்டிற்கு வந்து விடுகிறது. ஆகவே அந்த கழுதையை அந்த ஊர் மக்களெல்லாம் கூடி என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசித்து, அங்கே ஒரு பாழடைந்த ஒரு கிணறு இருக்கும். அந்த கிணத்துல நம்ம இந்த கழுதையை தூக்கி போட்டுடலாம். போட்டுட்டு இந்த கிராமத்தில் இருக்கிற அத்தனை மக்களும் எல்லா வீட்டில் உள்ள அந்த குப்பைகளெல்லாம் கொண்டு அது மேலே போடும்போது அது அப்படியே போட்டு போட்டு அதுவும் இறந்துரும், கிணறும் வந்து நிரம்பிரும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் எடுத்து அப்படி செய்தாங்க. ஸோ அந்த கழுதையை வந்து அந்த கிணத்துக்குள்ளே போட்டாங்க. போட்டுட்டு அந்த ஊர் மக்கள் எல்லாரும் அப்பப்போ வந்து அந்த குப்பைகளெல்லாம் கொட்டுனாங்க. கொட்டின உடனே இந்த கழுதை என்ன செய்யும், முதல்ல கொஞ்சம் ஏற பார்த்துச்சு. ஆனால் அதெல்லாம் ஏற முடியாது. அதனால அது வந்து அந்த குப்பைகள் அது மேலே விழுந்த உடனே அது தன்னுடைய உடம்பை ஒரு ஷேக் பண்ணி ஒரு உதறி அசைத்து அந்த குப்பையெல்லாம் உடம்பை விட்டு வெளியாக்கிடும். ஆக்கிட்டு போட்ட குப்பைகளில் அதுக்கு சாப்பாட்டுக்கு என்ன இருந்துச்சோ அதெல்லாம் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே அங்கே இருந்து அந்த குப்பைகள் உயர உயர இதுவும் மேலே மேலே ஏறி அந்த குப்பைகளுக்கு மேலாக ஏறி நின்றுக்கும். அப்படியே இது வந்து அந்த குப்பைகளை போட போட இதுவும் மேலே ஏறி ஏறி நிற்க அந்த கிணற்றின் மேல் பாகம் வர அந்த குப்பையும் வந்துடுச்சு. இந்த கழுதையும் எவ்வளவு குப்பைகளை போட்டும் அது சோர்ந்து போகாமல் திரும்ப திரும்ப விடாமுயற்சியோடு அது எந்த ஒரு பலவீனத்தையும் பாராமல் அது அப்படி மேலே மேலே ஏறி வந்து அந்த கிடைச்ச ஆகாரங்களையும் சாப்பிட்டுக்கிட்டு தன்னையும் நல்லா பலப்படுத்தி கொண்டது. ஒரு நாளில் பார்த்தா திடீரென்று அது கிணற்றை விட்டு வெளியே வந்து நின்று கொண்டிருந்தது. அப்பொழுது எல்லாரும் பார்த்து விட்டு, இது நம்ம கிணற்றுக்குள்ளே போட்ட அந்த கழுதை தானா அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஆச்சரியத்தோட பார்த்தாங்க. பார்த்தா அந்த கழுதை தான். அது தன் மேலே போடப்பட்ட அந்த குப்பைகளையும் உதறி தள்ளிவிட்டு அதை மூடுவதற்காக அதை கொல்லுவதற்காக போட்ட அந்த குப்பையில் உள்ள ஆகாரத்தையும் சாப்பிட்டு அது விடாமுயற்சியோடு சோர்ந்து போகாமல் அது வெளியே நல்ல ஒரு கழுதையாக வந்தது என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே அந்த இடையூறுகளையும் அதை சாதகமாக்கி கொண்டது. அதை பாதகமாக எடுத்துக்கொள்ளாமல் சாதகமாக்கி கொண்டது என்று நாம் பார்க்கிறோம். இந்த கழுதையை போன்றுதான் சில நேரங்களில் நம்மேல் கூட எந்த குப்பைகளையோ இல்லை என்னென்ன வார்த்தைகளையோ நம்ம மேலே தூக்கி போட்டாலும் நாமும் சோர்ந்து போகாமல் அந்த கழுதை எப்படி அந்த குப்பைகளை உதறி தள்ளியதோ அதை போல் நாமும் உதறி தள்ளிவிட்டு நாம் சோர்ந்து போகாமல் எதற்கும் நாம் விட்டு கொடுக்காமல் விடாமுயற்சியோடு முன்னேறி போகின்றவர்களாக இருக்க வேண்டும் என்று இந்த கழுதையினிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்கிறோம். இந்த நாளிலே நாம் லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் எட்டு வசனங்களில் ஆண்டவர் கூறியுள்ள அந்த உவமையை பற்றி நாம் தியானிப்போம். சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் செய்ய அநீதியுள்ள நியாயாதிபதியையும் விதவையையும் என்ற உவமையை ஆண்டவர் கூறியுள்ளார். சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் செய்ய வேண்டும் என்பதற்கு இந்த உவமையை ஆண்டவர் கூறியிருக்கின்றார். ஆகவே இந்த உவமையை அநீதியுள்ள நியாயாதிபதியின் செய்கை, இரண்டாவதாக விதவையின் நம்பிக்கையில் விடாமுயற்சி, மூன்றாவதாக சோர்ந்து போகாமல் ஜெபித்தவர்கள் என்ற குறிப்புகளில் நாம் தியானிப்போம். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கும் அன்புள்ள தகப்பனே, இம்மட்டுமாக எங்களை சுகத்தோடும் பலத்தோடும் பாதுகாத்து பராமரித்து வந்த உம்முடைய அன்புக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளை எங்களுக்கு ஈவாக கொடுத்திருக்கிறீர். இந்த நாளிலே நாங்கள் உமக்கென்று வாழத்தக்கதான கிருபையை நீர் எங்களுக்கு தாரும். இந்த நாளின் தியானம் எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க உதவி செய்யும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். இந்த உவமையிலிருந்து நாம் பார்க்கும் பொழுது முதலாவதாக அநீதியுள்ள நியாயாதிபதியின் செய்கை என்று நாம் பார்க்கிறோம். இவன் நியாயாதிபதியாக இருந்தாலும் ஒரு சரியான தீர்ப்பு வழங்காமல் அநீதியான தீர்ப்பு வழங்குபவனாக இருந்தான் என்று நாம் பார்க்கிறோம். பட்சபாதம், பரிதானம் இவற்றுக்கு ஒருவேளை அவன் முக்கியத்துவம் கொடுத்து தீர்ப்பு வழங்குபவனாக இருந்திருக்கலாம். ஆனால் அநீதியுள்ள அந்த நியாயாதிபதியிடத்திலே ஒரு விதவை பெண் தனக்கு இருக்கிற அந்த கஷ்டங்களில் நியாயம் கிடைக்க வேண்டும் என்று இந்த அநீதியுள்ள நியாயாதிபதியினிடத்திலே வருகின்றதையும் நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த விதவையான அந்த பெண் வந்து தினமும் வந்து அந்த நியாயாதிபதிகிட்ட எனக்கு இதில் ஒரு நியாயம் செய்யுங்கள் என்று சோர்ந்து போகாமல் அவளும் வந்து கேட்டதுனால கடைசியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவன் வந்து ஒரு அநீதியுள்ள நியாயாதிபதியாக இருந்தாலும் எல்லா மனிதரையும் அவன் மதிக்காதவனாக இருந்தாலும் அவன் யோசிக்கிறான், நம்ம இவ்வளோ ஒரு மோசமான ஒரு மனிதனாக இருந்தால் கூட இந்த அம்மா தன்னுடைய நியாயத்துக்காக எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் என்னை தேடி வர்றாங்களே, தினமும் வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இனிமே இவங்க தினமும் வராதபடி இருக்க நம்ம எப்படியாவது இவங்களுக்கு ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும், நியாயம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவன் செய்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே சில நேரங்களில் கூட நம்முடைய வாழ்க்கையில கூட நாம் படித்து நல்ல திறமைக்கேற்ற உயர்வு கிடைத்துள்ளது என்ற பெருமை அடையாமல் எல்லா மனிதருக்கும் பொதுவாக நன்மை செய்கின்றவர்களாக இருக்க வேண்டும், நியாயம் செய்கின்றவர்களாக இருக்க வேண்டும். ஒருவேளை அந்த நியாயம் கொடுக்கின்ற இடத்திலே நாம் இருப்போம் என்றால் நாம் நியாயம் செய்கின்றவர்களாக இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். நமது காரியத்தில் நீதி உள்ளவராக இருந்தால் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும். ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் நாம் செய்கின்ற ஒவ்வொரு காரியத்திலும் நீதியுள்ளவர்களாக இருந்தால் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும். அது நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் அது ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே அந்த அநீதியுள்ள நியாயாதிபதி தன்னை மாற்றிக்கொண்டான். அதே போல ஒருவேளை அநீதியுள்ளவர்களாக இருப்போம் என்றால் நாம் நம்மை மாற்றிக்கொள்வதை ஆண்டவர் விரும்புகின்றார் என்று நாம் பார்க்கிறோம். இரண்டாவதாக நாம் பார்க்கும் பொழுது விதவையின் நம்பிக்கையில் விடாமுயற்சி என்று நாம் பார்க்கிறோம். இந்த விதவையை நாம் பார்க்கும் பொழுது இவள் தன்னுடைய காரியத்தில் வெற்றி கிடைக்கும் வரை சோர்வுக்கு இடம் கொடாமல் அந்த அநீதியுள்ள நியாயாதிபதி என்று தெரிந்தும் அவள் தினமும் வந்தாள் என்று நாம் பார்க்கிறோம். தினமும் வந்து அவள் தன்னுடைய காரியத்தை அவனிடத்திலே கேட்டிருப்பாள். ஒருவேளை அவள் கஷ்டமாக இருந்தாலும் கஷ்டத்தையும் பாராமல் விடாமுயற்சியுடன் அந்த நியாயாதிபதியினிடத்திலே வந்தாள் என்று நாம் பார்க்கிறோம். அவன் ஒருவேளை திட்டி கூட இருப்பான், நீ போ, என் முன்னால் நிற்காது அப்படின்லாம் கூட சொல்லி இருந்திருக்கலாம். ஆனாலும் அதை கூட அவள் பொருட்படுத்தவில்லை. எத்தனையோ பேர் கேட்டிருப்பாங்க, ஏன் அந்த ஆள்கிட்ட வந்து தினமும் போகிற, அவன் தான் நீதியே செய்ய மாட்டானே அப்படின்னு கூட சிலர் கேட்டிருந்திருக்கலாம். ஆனாலும் அவள் அதுக்கெல்லாம் செவி மடுக்காமல் அவள் தன்னுடைய விசுவாசத்தில் எப்படியாவது எனக்கு இதில் வெற்றி கிடைக்கும் என்கிற நம்பிக்கையோடு அந்த அநீதியுள்ள நியாயாதிபதியாக இருந்தாலும் அவனிடத்தில் வந்தாள். ஆனால் அந்த அநீதியுள்ளவனாக இருந்தாலும் அவன் இவளுடைய பொறுமையையும் சோர்புறாத தன்மையையும் பார்த்து, விட்டுவிடாத அந்த தன்மையையும் பார்த்து அவளுக்கு நியாயம் செய்தான் என்று நாம் காண முடிகிறது. ஆகவே நமக்கு ஒரு காரியம் நடக்க வேண்டுமென்றால் நாம் அநேக நேரங்களிலே அதற்கான மக்களை நாம் அடிக்கடி சென்று பார்த்தால்தான் காரியங்கள் நிறைவேறுகின்றதாக இருக்கின்றது. இந்த நாட்களிலே நாம் பார்க்கும் பொழுது உலக அளவிலே நாம் பார்க்கும்போது கூட அநேக யுத்தங்களின் மூலமாக அநேக திக்கற்ற பிள்ளைகள், பெற்றோர் இல்லாத பிள்ளைகள், விதவைகள், இன்னும் அநேக ஏழைகள், பெரிய பெரிய ஆட்கள்லாம் கூட எல்லாவற்றையும் இழந்து ஏழைகளாக பலவிதமான யுத்தங்கள், இயற்கை பேரிடரினால் ஆகுகின்றதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே வேதாகமத்திலே கூட ஆண்டவர் சொல்லும் பொழுது அந்த விதவையாக இருக்கின்றவர்கள், திக்கற்ற பிள்ளையாக இருக்கின்றவர்களுக்கு நாம் எப்படி அவர்களை கவனிக்க வேண்டும், எப்படி பராமரிக்க வேண்டும் என்று ஆண்டவர் மிக அழகாக வேதாகமத்திலே நமக்கு கூறியிருக்கின்றார். யாத்திராகமம் இருபத்தி ரெண்டு வசனம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றில் நம்ம பார்க்கும் பொழுது, விதவையையும் திக்கற்ற பிள்ளையையும் ஒடுக்காதே, அவர்கள் முறையிடுதலை கர்த்தர் கேட்டு பதில் கொடுப்பார். இதை கொஞ்சம் சுருக்கமாக நான் சொல்கிறேன்.
விதவையையும் திக்கற்ற பிள்ளையையும் நாம் எந்த விஷயத்திலையும் அவர்களை ஒடுக்கக்கூடாதுன்னுட்டு ஆண்டவர் சொல்கிறார். ஏன்னா இவங்க எல்லா இடத்துலையும் இவங்க இருக்கிறாங்க. இன்றைக்கி நம்ம பெற்றோர் கூட அப்படிப்பட்டவர்களாக இருக்கலாம். ஆனால் யாராக இருந்தாலும் திருச்சபையில் இருக்கலாம், நாம் வாழுகின்ற பகுதிகளில் இருக்கலாம், நம்முடைய குடும்பங்களில் இருக்கலாம், அவர்களை எந்த விதத்திலையும் அவர்களை நாம் ஒடுக்காதவர்களாக இருக்க வேண்டும். அவர்களுடைய முறையிடுதலை நாம் கேட்டு அவர்களிடத்தில் அன்பு செலுத்துகின்றவர்களாக இருக்க வேண்டும். நான் அவர்களை ஒடுக்கும்போது அவர்களுக்கு ஒரே ஒரு நம்பிக்கை, ஒரே ஒரு சாய்ந்து கொள்ளும் தூண் வந்து ஆண்டவர் தான். அப்போ அவங்க ஆண்டவர்கிட்ட சொல்லும் பொழுது ஆண்டவர் அவர்களுடைய முறையிடுதலை கேட்டு பதில் கொடுப்பார் என்று நாம் பார்க்கிறோம். நீதிமொழிகள் இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வசனத்தையும் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாம் பதினோராம் வசனத்திலையும் பார்க்கும் பொழுது, ஏழையை கொள்ளையிடாதே, இவர்களின் நிலங்களை அபகரித்து கொள்ளாதே என்று அதை நான் சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். அப்படி போடப்பட்டிருக்கிறது. அப்படி செய்யும்போது வல்லமையுள்ள மீட்பர் அவர்களுக்காக வழக்காடுவார். பாருங்க, அப்போ திக்கற்ற பிள்ளை, விதவை, இவர்கள் ஆண்டவரிடத்துல தான் போய் முறையிடுவாங்க. ஆண்டவரே, எங்களுக்கு இந்த இந்த அநியாயங்கள்லாம் நடக்குது, எங்கள் நிலத்தை அபகரிச்சிட்டாங்க, எங்களுக்கு கஷ்டம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி போய் சொல்லுவாங்க. அப்போ ஆண்டவர் சர்வ வல்ல மீட்பர், அவர் என்ன செய்வார்? நமக்காக வல்லமையுள்ள தேவன் அவர்களுக்காக வழக்காடுவார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட மக்கள் இருக்கின்றபடியினாலே நாமும் மிகவும் கவனமாக அவர்களை நாம் ஒடுக்காதபடி, ஒதுக்காதபடி, அவர்களை நாம் வஞ்சிக்காதபடி அவர்களிடத்தில் அன்பு கூறுகின்றவர்களாக இருக்க வேண்டும். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, இந்த அநீதியுள்ள மனிதனே இப்படி நினைக்கும் போது நீதியுள்ள நியாயாதிபதியாகிய ஆண்டவர் சொல்கிறார் அந்த இடத்துல, அந்த அநீதியுள்ள நியாயாதிபதி சொன்னதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அப்போ நீதியுள்ள நியாயாதிபதியாகிய ஆண்டவர் தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிறவர்களாகிய தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாகிய விஷயத்தில் நீடிய பொறுமையாயிருந்து அவர்களுக்கு நியாயம் செய்யாமல் இருப்பாரோ என்று ஆண்டவர் அந்த வசனத்தில் அவர் கூறுகின்றதை நாம் பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்களாகிய நாம் இரவும் பகலும் நாம் ஆண்டவரை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது அவர் நம்முடைய கூப்பிடுதலுக்கு நீடிய பொறுமையுள்ளவராய் இருந்து அவர் நமக்கு இரக்கம் செய்கின்றவராக, நம்முடைய ஜெபத்திற்கு பதில் கொடுக்கின்றவராக இருக்கின்றார் என்று நாம் பார்க்கிறோம். நாம் இரவும் பகலும் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது ஏன் அவர் நீடிய பொறுமையுடன் இருந்து தாமதித்து பதில் தருகிறார் என்பதை பார்த்தால், சில காரியங்களை நாம் பார்க்கும் பொழுது ஏன் அவர் தாமதிக்கிறார்? சில நேரங்களில் நமக்கு ஆண்டவர் மேலேயே நம்ம கோபப்படுறோம் இல்லையா?
நான் ஜெபிக்கிறேன், எனக்கு எந்த பதிலுமே ஆண்டவர் தரமாட்டேங்கிறாரு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சில நேரங்களில் பொறுமை இழந்துடுறோம் நம்ம. ஆனால் ஆண்டவர் நீடிய பொறுமை உள்ளவராக இருக்கின்றார், தாமதித்து பதில் தருகின்றவராக இருக்கிறார். அவருக்கு பிரியமானதாக இருந்தால், அவருடைய சித்தமானதாக இருந்தால் உடனே நமக்கு பதில் கிடைக்கும். அப்போ ஏன் அவர் நீடிய பொறுமையுடன் இருக்கிறார் என்று நாம் பார்க்கும் பொழுது, சில நேரத்தில் நம்ம எதையாவது அவசரப்பட்டு நம்ம ஆண்டவரிடத்துல கேட்டுறோம், ஏதோ ஒரு நோக்கத்துக்காக கேட்குறோம். அந்த நோக்கமானது வந்து அவருடைய சித்தமாக இருக்காது. அப்போ நம்முடைய நோக்கத்தை நாம் சரி செய்து கொள்வதற்காக சில நேரங்களில் கூட நம்ம ஒன்றை கேட்குறோம், அதுக்கு பிறகு நம்ம கொஞ்ச நாள் பதில் கிடைக்கல, இல்லை நம்ம கேட்டது நடக்கலைன்ன உடனே யோசிக்கிறோம், ஐயோ நான் கேட்டது தவறாகி விட்டதே, நல்ல வேளை ஆண்டவர் என்னுடைய ஜெபத்திற்கு பதில் தரல, ஒருவேளை அவர் கொடுத்திருந்தாருன்னா இது மோசமாக போயிருக்குமே அப்படின்லாம் நம்ம யோசிக்கிறோம், நம்ம பேசிக்கொள்கிறோம். ஆகவே நம்முடைய நோக்கம் சரி செய்யப்படுவதற்காக அவர் தாமதிக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக பார்க்கும் பொழுது நம்முடைய விருப்பம் சரி செய்யப்பட, நம்முடைய விருப்பம் அவருடைய சித்தமாக இருக்காது. ஆகவே அது சரி செய்யப்படுவதற்காக இல்லையா, நம்முடைய நோக்கம் சரி செய்யப்பட தாமதிக்கிறார். பொழுது நம்முடைய விருப்பம் சரி செய்யப்பட அவர் தாமதிக்கின்றார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே அவருடைய சித்தமாக இருந்தால் மட்டுமே தான் அவருக்கு சித்தமான நேரத்தில் அவர் நமக்கு நம்முடைய தேவைகளை சந்திக்கின்ற ஆண்டவராக இருக்கிறார். அதற்காக ஆண்டவர் அதை தாமதிக்க செய்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். அது மட்டும் இல்லை, இந்த அநீதியுள்ள நியாயாதிபதி எப்படி மனம் மாறினானோ அதே மாதிரி தன்னுடைய செய்கையில் மாற்றம் வந்ததோ அதே மாதிரி இன்றைக்கி எத்தனையோ மக்கள் இருக்காங்க, பாவத்தில் வாழ்கிற மக்கள் இருக்காங்க. அப்போது நமக்காக தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாகிய நமக்கு அவன் அநீதி செய்கிறான், நீதி செய்யலை அப்படின்னும் போது அவனுடைய மனம் திரும்புதலுக்காக, அவனுடைய மாற்றத்துக்காக ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளுக்கு தாமதிக்க செய்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். அது மட்டும் இல்லை, ஆண்டவரின் பிள்ளைகளுக்கு மிக முக்கியமானது வந்து விசுவாசம், பொறுமை. அப்போ அந்த விசுவாசத்திலும் பொறுமையிலும் திடப்படுவதற்காக ஆண்டவர் தாமதிக்கிறார் என்று நாம் பார்க்கின்றவர்களாக இருக்கிறோம். ஆகவே இப்படிப்பட்ட காரியங்களுக்காக ஆண்டவர் தாமதிக்கிறார், நீடிய பொறுமை உள்ளவராக இருக்கிறார். ஸோ நம்ம வந்து ஆண்டவர் நமக்கு வந்து பதில் தரல அப்படின்னு சொல்லி நம்ம கவலைப்பட வேண்டாம். அவருக்கு சித்தமான நேரத்தில் அவருக்கு சித்தமான பதிலை நமக்கு தருவார் என்று நாம் பார்க்கிறோம். மூன்றாவதாக நாம் பார்க்கும் பொழுது சோர்ந்து போகாமல் ஜெபித்த சிலரை பற்றி நாம் பார்க்கலாம். சோர்ந்து போகாமல் ஜெபித்த சிலரை பற்றி பார்க்கும்போது முதலாவதாக ஆசீர்வாதத்துக்காக ஊக்கமாக ஜெபித்த யாக்கோபு.
ஆசீர்வாதத்துக்காக ஊக்கமாக ஜெபித்த யாக்கோபு என்று நாம் பார்க்கிறோம். இங்கே நாம் பார்க்கும் பொழுது ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தில், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்று ஜெபித்தான். அவரோடு போராடின அந்த தூதனை பிடித்து கொண்டான். என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்று ஜெபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த யாக்கோபை பற்றி நமக்கு தெரியும். அவன் ஏசாவின் சேஷ்டபுத்திர பாகத்தையும் ஏமாற்றி வாங்கினான். தகப்பனாருடைய ஆசீர்வாதத்தையும் அவன் ஏமாற்றி வாங்கினான். அதன் பிறகு அவன் அந்த ஏசாவுக்கு பயந்து அவன் அந்த இடத்தை விட்டு தன்னுடைய மாமனார் வீட்டுக்கு அவன் செல்கின்றான். செல்லும் பொழுதும் ஆண்டவரிடத்துல அவன் ஜெபிக்கிறான். ஆண்டவரே, நீர் எனக்கு இந்த இதெல்லாம் நீர் தந்தீர் அப்படின்னு சொன்னால் நான் அந்த இடத்துல வந்து நான் உமக்கு ஒரு பலிபீடத்தை கட்டுவேன்னு சொல்லி பொருத்தனை பண்ணி ஜெபிச்சுட்டு போகிறான். அப்படி போகும்போது இந்த லாபான் வீட்டிலையும் போய் அவன் ஏமாற்றப்படுறான். இங்கே அவன் ஏமாற்றுறான், அங்கே போகும்போது அவன் ஏமாற்றப்படுறான். அவனுடைய ச முதலாவது அவனுடைய திருமணத்திலேயே ஏமாற்றம் வருது. அடுத்தது அவனுடைய சம்பளம் எல்லாவற்றிலையுமே அவன் ஏமாற்றப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ இப்படி அவன் ஏமாற்றப்படும் பொழுது அவன் திரும்பி, ஆனாலும் அந்த இடத்துலையும் அவன் எவ்வளோ ஆசீர்வாதத்தை எடுத்துக்கொள்ள முடியுமோ அவன் ஆசீர்வாதத்தை அங்கே தன்னுடைய மாமனாரையும் ஏமாற்றியும் ஆசீர்வாதத்தை எடுத்துக்கொள்கிறான் என்று நாம் பார்க்கிறோம். அவன் திரும்பி ஆண்டவர் சொல்லுகிறார், அவனுடைய இடத்துக்கு போ அப்படின்னு சொல்லும்போது அவன் திரும்பி வரும் பொழுது ஏசாவுக்கு சொல்லி அனுப்புகிறான். அப்போ ஏசாவும் வருகிறான் உம்மை சந்திக்க அப்படின்னு சொன்ன உடனே அவனுக்கு ஒரு பயம் வந்துடுது. ஐயோ, ஏசா வந்து என்ன செய்வானோ தெரியலையே அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு பயந்து அந்த இடத்துல ஆண்டவரை அவன் தேடினான் என்று நாம் பார்க்க முடிகிறது. ஆண்டவர் அவனுடைய வாழ்வில் இடைப்பட்டார். அப்பொழுதுதான் அவன் த உணர்றான், பிறரை ஏமாற்றி வஞ்சித்து சம்பாதித்தது வந்து ஒரு ஆசீர்வாதம் அல்ல, ஆண்டவரால் அருளப்படுகின்ற ஆசீர்வாதம் தான் ஆசீர்வாதம். இந்த உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள் ஒரு ஆசீர்வாதம் இல்லை அப்படிங்கிறத வந்து அவன் இந்த இடத்துல உணர்கிறான். அதுதான் ஆண்டவரிடத்துல என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விடேன் என்று கேட்கிறான். ஆண்டவர் அந்த இடத்துல அவனுடைய வாழ்க்கையை முற்றிலுமாக மாற்றுகின்றார். அதுதான் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தில் அவன் வளர்றான். அவனுடைய பெயர் மாற்றப்படுகிறது, அவனுடைய எண்ணங்கள், அவனுடைய சிந்தைகள், அவனுடைய வாழ்க்கை செயல்கள் எல்லாம் மாற்றப்படுகிறது. ஒரு ஆசீர்வதிக்கப்பட்டவனாக இருக்கின்றான் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவரே என்னையும் ஆசீர்வதியும் என்று நாம் ஆண்டவரிடத்தில் ஜெபிக்க ஜெபிக்க வேண்டும். ஆண்டவர் நம்மையும் ஆசீர்வதிப்பார். அதில் இரண்டாவது ஜெபமாக நாம் பார்க்கும் பொழுது மோசேயின் மன்றாட்டு ஜெபம். அந்த ஜெபத்தை வந்து நாம் யாத்ராகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்திலும் யாத்ராகமம் முப்பத்தி ரெண்டு பதினொன்று முதல் பதிமூன்று வரை உள்ள வசனங்களிலும் நம்ம பார்க்கிறோம். இங்கே நம்ம பார்க்கிறோம், அந்த இஸ்ரவேலரை வந்து எகிப்து தேசத்திலிருந்து ஆண்டவருடைய பெரிய வல்லமையினாலும் அவர்களை விடுதலை செய்து அவர்களை அந்த வனாந்திரத்தில் வழி நடத்திட்டு வராங்க. வழி நடத்திட்டு வரும்போது ஆண்டவர் சொல்கிறாரு, மோசேயை அந்த பத்து கற்பனைகளை கொடுப்பதற்காக அங்கே சீனாய் மலையில் ஏறி வர சொல்கிறார். ஸோ மோசே வந்து மேலே ஏறி போய் கொஞ்ச நாள் ஆன உடனே கீழே இருக்கிற மக்கள், அந்த இஸ்ரவேல் மக்கள், மோசே வர ரொம்ப காலதாமதம் ஆகுது, நமக்கு யார் நம்மளை வழி நடத்தி செல்வா, யார் நமக்கு தலைவராக இருப்பா அப்படின்னு சொல்லி அங்கே இருந்த ஆரோன் இடத்துல அவங்க பல கஷ்டங்களை அவனுக்கு கொடுத்து அவனிடத்துல பேசி, அந்த ஒரு பொன் கன்றுக்குட்டி எங்களை வழி நடத்தும் தெய்வம், எங்களுக்கு முன் செல்லும் தெய்வம் என்று சொல்லி அந்த கன்றுக்குட்டி, பொன் கன்றுக்குட்டியை அவங்க செய்கிறாங்க. இது ஆண்டவருக்கு தெரிந்த உடனே அந்த மோசைக்கிட்ட சொல்லி அவன் மோசேயை கீழே அனுப்புகிறாரு. அப்படி அனுப்பின உடனே அவர் சொல்கிறாரு, நான் வந்து என்னை விட்டு விலகி தூரம் போனேன், எனக்கு பதிலாக அந்த பொன் கன்றுக்குட்டியை செய்து இது எனக்கு முன் செல்லும் தெய்வம் என்று இந்த காரியங்களை செய்த இந்த இஸ்ரவேல் மக்களை நான் முற்றிலுமாக அழித்து விடுவேன், உன்னை மட்டும், மோசேயை மட்டும் நான் காப்பாற்றுவேன், உயர்வாக நான் ஆக்குவேன் என்று கூறுகின்றார். அப்படி சொன்ன உடனே அதை பதினொன்று பன்னிரெண்டில் நம்ம பார்க்குறோம், பதினொன்று முதல் பதிமூன்றில். ஸோ வாதையும் வேற வந்துடுது. அந்த வாதையும் னாலேயும் அநேகர் இறந்துடுறாங்க. அப்போ மோசே பனிரெண்டாம் பதிமூன்றாம் வசனத்தில் நமக்கு பார்க்கும் பொழுது ஜெபிக்கிறார், ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறார். ஏன்னா ஆண்டவர் வந்து இஸ்ரவேல் மக்கள் அனைவரையும் அழித்து விடுவேன் என்று கூறிவிட்டார், வாதையும் வந்து விட்டது. உமது ஜனங்களுக்கு தீங்கு செய்யாதபடிக்கு பரிதாபம் கொள்ளும் என்று கெஞ்சி பிரார்த்தித்தான் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த இடத்துல தனக்காக அவன் ஜெபிக்கல, இஸ்ரவேல் மக்களுக்காக, ஆண்டவரை கோபமூட்டின அந்த மக்கள் அழிவிலிருந்து காப்பாற்றப்படுவதற்காக, மீட்கப்படுவதற்காக அந்த இடத்துல மன்றாடி கெஞ்சி ஆண்டவரிடத்துல ஜெபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவரும் மோசேயின் ஜெபத்தை கேட்டு இஸ்ரவேலரை அழிக்காதபடி ரட்சித்தார் என்று நாம் பார்க்கிறோம். இன்று நாம் பார்க்கும் பொழுது அந்த யாக்கோபு வந்து ஆசீர்வாதத்துக்காக ஜெபித்தான், நாமும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களுக்காக ஜெபிக்க வேண்டும். இங்கே மோசே வந்து மக்கள் அழிந்து போகாதபடிக்கு ஜெபிக்கின்றார். இன்று நாம் உலக அளவிலும் இந்தியாவிலும் நாம் பார்க்கும் பொழுது கோடானு கோடி மக்கள் உண்மையான தெய்வத்தை தெய்வத்தை அறியாமல், ஜீவனுள்ள தேவனை அறியாமல் அநேகர் இன்று அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே இப்படிப்பட்ட மக்களுக்காக நாம் ஜெபிக்கின்றவர்களாக இல்லையா, அவர் எப்படி கெஞ்சி பிரார்த்தித்தது போல நாமும் ஆண்டவரிடத்திலே அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிற மக்கள் ஆண்டவரை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம் ஜெபிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். அப்படி நாம் ஜெபிக்கும் பொழுது இன்னைக்கு நாமும் மற்றவர்களும் நாம் ஆண்டவருக்குள்ளாக ரட்சிக்கப்படுவோம், ஆண்டவருக்காக நாம் வாழ முடியும். நம்முடைய இந்தியா தேசமும் ஆண்டவரை அறிகின்ற ஒரு நாடாக மாறும் என்று நம்புவோம். மூன்றாவதாக நாம் பார்க்கும் பொழுது ஞானத்துக்காக ஜெபித்த சாலமோன்.
ஒன்று ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரம் ஐந்து முதல் பதினான்கு வசனங்களில் நம்ம வாசிக்கும்போது, தாவீதுக்கு பிறகு அவனுடைய மகன் சாலமோன் அரசனாகிறான். கர்த்தர் அவனுடைய சொப்பனத்தில் தோன்றி நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று கூறுகின்றார். ஒருவேளை நம்மிடத்தில் வந்து அவர் கேட்டிருப்பார் அப்படின்னு சொன்னால் நம்ம ஒரு பெரிய ஒரு லிஸ்ட்டே ஆண்டவருக்கு நாம் கொடுத்துருப்போம். எனக்கு இது வேணும், அது வேணும், அப்படி செய்யணும், இப்படி செய்யணும்னு பெரிய ஒரு லிஸ்ட்டே போட்டிருப்போம். ஆனால் அந்த சாலமோன் வந்து அந்த பெரிய லிஸ்ட்டும் தயார் பண்ணலை, எதுவுமே அவர் அங்கே கேட்கல. அந்த இடத்துல ஆண்டவர் சொல்கிறாரு, அந்த சாலமோன் சொல்கிறாரு, நான் போக்கு வரவு அறியாத ஒரு சிறு பிள்ளையாக இருக்கிறேன். இவ்வளோ பெரிய ஜனங்களை, இவ்வளோ திரளான ஜனங்களை நான் வழி நடத்திட்டு செல்லணும். ஆகவே இந்த ஜனங்களை வந்து நியாயம் விசாரிக்கவும், நன்மை தீமையை வகையறுக்கவும், இந்த மக்களை வழி நடத்தும் பொறுப்பை நிறைவேற்றவும் எனக்கு ஞானம் தாரும் என்று கேட்கின்றான். ஞானம் மட்டும் எனக்கு தாரும், இந்த காரியங்களெல்லாம், இந்த பொறுப்பை நிறைவேற்ற, இந்த காரியங்களெல்லாம் நான் செய்ய எனக்கு ஞானத்தை தாரும் என்று கேட்டவுடனே ஆண்டவருக்கு அது உகந்த விண்ணப்பமாக இருந்தது இல்லையா? எவ்வளோ அருமையான ஒரு வேண்டுதல் பாருங்க. ஆகவே அந்த இதை ஆண்டவர் விரும்பினார். ஆண்டவர் அவருக்கு ஞானத்தை மட்டுமல்ல, எல்லா விதமான ஆசீர்வாதங்களினாலும் அந்த சாலமோனை நிரப்பினார், ஆசீர்வதித்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில கூட நாமும் ஆண்டவரிடத்தில் ஞானத்தை தாரும் என்று நாம் கேட்க வேண்டும். இந்த பாவம் நிறைந்த அந்த உலகிலே பரிசுத்தமாக வாழவும், இன்னுமாக நம்முடைய பொறுப்புகள், நமக்கு நிறைய பொறுப்புகளை ஆண்டவர் கொடுத்திருக்கின்றார். குடும்பத்தை கட்டி எழுப்பும் பொறுப்பு, பிள்ளைகளை வளர்க்கின்ற பொறுப்பு, வேலை செய்கின்ற பொறுப்பு, திருச்சபையின் பொறுப்புகள் என்று அநேக காரியங்களை, நாம் சமுதாயத்தில் பொறுப்பு என்று அநேக காரியங்களை நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஆகவே நாம் அந்த பொறுப்புகளை நிறைவேற்ற எங்களுக்கும் ஞானம் தாரும் என்று நாம் அனுதினமும் ஆண்டவரிடத்திலே நாம் கேட்கின்றவர்களாக இருக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கும் ஞானத்தை தந்து வழி நடத்துவார். பிரியமானவர்களே, சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் நாம் ஜெபிக்க வேண்டும். அந்த கழுதை எப்படி தன்னுடைய மேல் போடப்பட்ட அந்த அழுக்குகள் எல்லாவற்றையும் உதறி தள்ளியதோ, அதே போல் நம்மேல் எந்த ஒரு காரியங்கள் போடப்பட்டாலும், எந்த பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் வந்தாலும் அவைகளை எல்லாம் நாம் உதறி தள்ளிவிட்டு நாம் ஆண்டவரிடத்திலே சோர்ந்து போகாமல் ஜெபிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். விசுவாசமும் ஆண்டவரை சார்ந்திருத்தலும் நமக்கு தேவை. சோர்ந்து போகாமல் ஜெபிக்கணும்னா ஆண்டவரை விசுவாசிக்கணும், ஆண்டவரை மட்டும் நம்ம சார்ந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஆண்டவர் இல்லாமல் என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது, அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் நமக்குள்ளாக இருக்க முடியும். அப்படிதானா நம்ம எப்பொழுதும் நாம் அவரிடத்துல ஜெபிக்க முடியும். பதில் கொடுத்தாலும் சரி, பதில் கிடைக்கவில்லை என்றாலும் சரி, நாம் எப்பொழுதும் தொடர்ந்து நம்முடைய எல்லாவற்றையும், நல்லது கெட்டது எல்லாவற்றையும் ஆண்டவரிடத்திலே சொல்கின்றவர்களாக இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். அவரே நமக்கு எல்லாவற்றிற்கும் எல்லாமாக இருக்கின்றார். பொதுவாக பிள்ளைகளை பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஒரு காரியத்தை கூட பெற்றோரிடத்துல போய் சொல்லுவாங்க. அதே போல் நமக்கு தகப்பனாக இருக்கிற ஆண்டவரிடத்துல எல்லாவற்றையும் நாம் சொல்லும் பொழுது அது நாம் சோர்ந்து போகாமல் ஜெபிக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். ஆகவே நாம் சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபிக்கின்றவர்களாக இருக்க ஆண்டவரிடத்துல கிருபையை கேட்போம். யாக்கோபை போல ஆசீர்வாதத்துக்காகவும், மோசையை போல அழிந்து போகும் மக்களுக்காக நாம் ஜெபிக்கின்றவர்களாகவும், சாலமோனை போல எங்களுக்கு ஞானத்தை தாரும் என்று ஜெபிக்கின்றவர்களாகவும் இருக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கும் அன்புள்ள தகப்பனே, இந்த நாளின் தியானத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்று நீர் விரும்புகிறீர் சுவாமி. அதை போல ஆண்டவரே, நாங்களும் எல்லா விதத்திலும் ஆண்டவரே எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் சோர்ந்து போகாதபடி எல்லாவற்றையும் இடத்திலே தெரிவிக்கின்றவர்களாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.